பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். மூணு பை ஒன்று ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு ஸ்கொயர் கமா ஐந்து பை ரெண்டு ஸ்கொயர் பெருக்கல் மூணு ஸ்கொயர் கமா ஏழு பை மூணு ஸ்கொயர் பெருக்கல் நாலு ஸ்கொயர் எக்ஸட்ரா என்ற தொடரின் எண்ணாவது உறுப்பினை இரு உறுப்புகளின் வித்தியாசமாக எழுதுக என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ எண்ணாவது உறுப்பு இது இதுக்கு முதல்ல எழுதணும். எண்ணாவது உறுப்பு எனும் பொழுது டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு ஸ்கொயர்னு இருக்கிறதுனால முதல் உறுப்பில் ஒன்று ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு ஸ்கொயருங்கிறப்ப ஒன்று பெருக்கல் ரெ என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இரண்டாவது உறுப்புங்கிறப்ப இரண்டு ஸ்கொயர் பெருக்கல் மூணு ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இரண்டு ஸ்கொயருக்கு ரெண்டு என் ஸ்கொயர் என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். அப்போ டினாமினேட்டரோட பொது வடிவம் அப்படிங்கிறப்ப என் ஸ்கொயர் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். நியூமரேட்டர் மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ஏழுன்னு ஒற்றைப்படையில் இருக்குது. அப்போ ஒற்றைப்படையில் இருக்கிறதுனால முதல் உறுப்பில் பார்த்துட்டோம்னா நாலு ரெண்டு என் மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கிட்டோம்னா முதல் உறுப்பில் ரெண்டு என் மைனஸ் ஒன்று ரெண்டு என் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று. இரண்டாவது உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக இரண்டு என பிரதியிடும் பொழுது ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. மூன்றாவது உறுப்புங்கிறப்ப ரெண்டு என் ப்ளஸ் ஒன்றில் ரெண்டு பெருக்கல் மூணு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு ஏழு. எனவே இந்த எண்களை எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்? நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மூணை ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதிக்கலாம். பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒன்று ஸ்கொயர் அப்படியே எழுதிடுறோம். இதை ஒன்று ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். அடுத்த உறுப்பை நாலு ப்ளஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதுகிறோம். பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு ரெண்டு ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். அடுத்த உறுப்பை ஆறு ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு மூணு ஸ்கொயர் பெருக்கல் மூணு ப்ளஸ் ஒன்று நாலு ஸ்கொயர். எனவே இவற்றிற்கான எண்ணாவது உறுப்பு எனும் பொழுது ஏஎன் என்பது நியூமரேட்டரில் இரண்டு எண்ணால் முதல் எண், அதாவது இரண்டோட முதல் எண் பெருக்கப்பட்டு இருக்குது. எண்ணுக்கு இயல் எண்கள் கொடுக்குறப்ப ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு எனும் பொழுது முதல் உறுப்புக்கு ரெண்டு எண்ணுன்னு எழுதியிருக்கிறோம். ஒன்று அனைத்து உறுப்புகள்லையுமே பொதுவாக கூட்டப்பட்டிருக்கிறனால ரெண்டு ப்ளஸ் ரெண்டு என் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுக்குறோம். பை டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் என் ஸ்கொயர் முதல் உறுப்புக்கு, இரண்டாவது ஒன் ப்ளஸ் ஒன் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிடலாம். வேறு n belongs to Z. N என்பது இயல் எண்கள் பிரதியிடுறப்ப இது வந்து நம்ம பெருக்கல்ல இருக்குது, பெருக்கல்ல எழுதக்கூடாது. எண்ணாவது உறுப்பினை இரு உறுப்புகளின் வித்தியாசமாக எழுத சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த வித்தியாசமாக எழுதுறதுக்கு என்ன செய்கிறேன்னா டினாமினேட்டரோட மதிப்புகள் நியூமரேட்டரில் வர மாதிரி இதை பிரித்து எழுதிக்கிறோம். என்ன செய்யலான்னா இந்த ரெண்டு என் ப்ளஸ் ஒரு எண்ணோட ஒன்னோட ஒரு என் ஸ்கொயரை கூட்டி கழிக்கிறோம். கூட்டி கழிக்கும் பொழுது மதிப்புகள் மாறாது. என் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு என் ப்ளஸ் ஒன்று இதை அப்படியே எழுதிட்டு கழிக்கக்கூடிய எண்ணை கடைசியாக எழுதிடுறோம். பை டினாமினேட்டர் மதிப்பானது என் ஸ்கொயர் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்.
இந்த முதல் மூன்று எண்களையும் எப்படி எழுதலாம்னா ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருங்கிற அமைப்பில் இருக்குது. ஏக்கு பதிலாக என், பிக்கு பதிலாக மதிப்பு ஒன்று. இன்னும் பிரித்து எழுதிட்டோம்னா ரெண்டு பை என் ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஏயின் மதிப்பு என், பியின் மதிப்பு ஒன்று, ப்ளஸ் ஒன்று ஒன் ஸ்கொயர்னு எழுதிடுறோம். Minus n square by denominator மதிப்பு என் ஸ்கொயர் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். இந்த முதல் மூன்று உறுப்புகளையும் சேர்த்து A plus B whole square முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப ஏயின் மதிப்பானது என், பியின் மதிப்பானது ஒன்று. எனவே என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு கொடுக்குறோம். Minus n square divided by n square பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். நியூமரேட்டரில் இரண்டு மதிப்புகளாக பிரித்து எழுதிட்டோம். இரண்டு மதிப்புகளுக்கு தனித்தனியாக பொதுவாக டினாமினேட்டர் வர மாதிரி எழுதிட்டோம்னா முதல் உறுப்பு என் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பை என் ஸ்கொயர் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் அடுத்த உறுப்பு n square divided by n square பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று whole square. N square n square cancel, n plus one square n plus one square cancel ஆக போக இந்த ஏ மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் இந்த ஒன்று பை என் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர், ஒன்று பை என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். எனவே என்னாவது உறுப்பினை இரு உறுப்புகளின் வித்தியாசமாக எழுதும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பானது தேர்ஃபோர் ஏஎன் என்பது ஒன்று பை என் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை என் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு இரண்டு உறுப்புகளின் வித்தியாசமாக நம்ம எழுதிட்டோம். Thank you.